அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். எல்லா புகழும் இறைவனுக்கே. கண்மணி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் இன்று எங்களுடைய அல் மதரசத்து சுல்தானியா நிஸ்வான் பெண்கள் மதரசால நஃபிலான வணக்கங்கள் அப்படிங்கிற பயான் பேசுகிறோம். எங்கள் மாணவிகள் நாங்கள் எடுத்துக்கொ நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தஹஜ்ஜத். அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், சூரா முசம்மில்ல, யா அய்யுஹல் முசம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, குமில் லைல இல்லா கலீலா, இரவில் எழுந்து தொழுவீராக, ஆனால் கொஞ்ச நேரம். என்ன கொஞ்ச நேரம்? நிஸ்ஃபஹு அவின் குஸ் மின்ஹு கலீலா, அதாவது பாதி இரவு அல்லது அதை விட சற்று குறைவாகவோ, அவ் அவுசித அலைஹி ஒரு ரத்திலில் குரான தர்த்தீலா, அல்லது கூடுதலாகவோ தொழுவீராக, மேலும் குரானை நிறுத்தி நிதானமாக ஓதுவீராக அப்படின்னு சொல்கிறான். இந்த நான்கு வசனங்கள் சூரா முசம்மில்ல இருக்கிற முதல் நான்கு வசனங்கள்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இரவு வணக்கங்களை அல்லாஹ் நேசிக்கிறான். சரி, இரவு வணக்கங்களை அல்லாஹ் நேசிக்கிறான். தஹஜத்தை எவ்வளவு கூடுதலாக நேசிக்கிறான், தஹஜத்திற்கு அல்லாஹ் எந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்னா, நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தன்னுடைய அடியானை பார்ப்பதற்கு முதல் வானத்திற்கு தினமும் இறங்கி வரான். எங்க? முதல் வானத்திற்கு. முதல் வானத்திற்கு இறங்கி வரவன் சரியா மு இரவினுடைய கடைசி நேரத்தில் வரான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இரவை மூன்று பங்காக பிரியுங்கள். முதல் முன்னிரவு, நடு நடுநிசையான இரவு, கடைசி பகுதி இரவு. உங்களுடைய தஹஜ்ஜத் தொழுகையை அந்த கடைசி பகுதியான இரவில் தொழுகுங்கள். அந்த நேரத்துல அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வந்து என்ன சொல்றான்? தன்னுடைய அடியார்களை பார்த்து, என்னிடம் கேட்பவர்கள் எவரும் உண்டா? என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் எவரும் உண்டா? என்னிடம் கோரிக்கை வைப்பவர் எவரும் உண்டா? அதை நான் நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொல்றான் முதல் வானத்துல நின்றுட்டு. நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? முசம்மில் சூறால வர மாதிரி போர்வை போர்த்து கொண்டு தூங்குறோம். நம்ம அது இரவினுடைய அந்த பகுதியில எழுந்து தொழுகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான செயல்தான். ஆனா அந்த தொழுகையில அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு தன்னிடம் இருக்கும் பரக்கத்துகளையும் ரஹமத்துகளையும் வாரி வழங்குவதற்கு முதல் வானத்துல வந்து நிற்கும் போது நம்ம தூங்குறது சரியா இருக்காது. இது முதல் விஷயம். சரி, எல்லாருமே எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுகிறோம்.
ஐந்து ஃபர்லு தொழுகைகளுக்கு பிறகு நான்கு நஃபில் தொழுகைகள் சொல்லப்படுது இஸ்லாம்ல. தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவாபி. இதுல தஹஜ்ஜத்துக்கு இருக்கிற அந்தஸ்து இதுதான். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு தானே கொடுக்கறதுக்கு இறங்கி வரக்கூடிய அந்தஸ்து இந்த தஹஜ்ஜத்து இரவு நேர தூக்கத்தை விட்டு எந்திரிச்சு தொழுகக்கூடிய ஒரு தொழுகைக்கு இருக்கு. இந்த தொழுகையை எப்படி தொழுகணும்? ஒரு மூன்று மணிலிருந்து ஃபஜருடைய பாங்கு சொல்றதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தஹஜ்ஜத் தொழுகலாம். ரெண்டு ரெண்டு ரக்காத்தான், எத்தனை ரக்காத்துகள் வேண்டாம், நம்மளால நம்மளுடைய உடல் உடலுக்கு தேவையான உடலுக்கு முடிந்த அளவு உடல் நம்மளால் இயன்ற அளவு தொழுகலாம். அதுதான் தஹஜ்ஜத் தொழுகை. தொழுதுட்டு நம்ம என்ன ஒரு துவாவை கேட்டாலும் அது வந்து ஹலாலான துவாவாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் அதனை கபூல் செய்ய காத்திருக்கிறான் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. இந்த தஹஜ்ஜத் தொழுகை ஏன் இவ்வளவு சிறப்பா இருக்கு அப்படின்னா, நம்ம அந்த சமயத்துல இரவுல வந்து தூங்க ரொம்ப ஆழ்ந்து தூங்கக்கூடிய ஒரு சமயம். அந்த சமயத்துல என்னுடைய அடியான் எந்திரிச்சு நின்று என்கிட்ட கேட்குறானா அப்படிங்கிறத அல்லாஹ் சோதிச்சு பார்க்குறான். நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்டத்தட்ட ஒரு தடவையில கூட தஹஜ்ஜத் தொழுகையை மிஸ் பண்ணதே இல்லை. எல்லா நாட்கள்லையுமே தஹஜ்ஜத் தொழுதுருவாங்க. போர் காலங்கள்லையும் உடல் ரொம்ப சோர்வடைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் உட்கார்ந்தாவது தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய பழக்கத்தை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இன்றைய சமூகத்துல நம்ம தூங்குறதுக்கே லேட் ஆயிடுது, பன்னெண்டு மணிக்கு மேலே தான் தூங்குறோம். அப்போ நம்ம தஹஜ்ஜத் தொழுதுட்டு தூங்கலாமா அப்படின்னா கூடாது. ஒரு பத்து பதினைந்து நிமிடமாவது கண் அசந்து எந்திரிச்சு தான் தஹஜ்ஜத் தொழுகணும். இப்போ ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம், அந்த ஊரில் லேட் ஆயிடுச்சு, மணி ரெண்டாயிருச்சுன்னு ஒரு ஒரு மணி நேரம் முழிச்சிருந்து தொழுதுட்டு தூங்கலாம் அப்படின்னா பண்ணக்கூடாது. ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது தூங்கி தூக்கத்திலேருந்து நம்மளை நாமளே எழுப்பி தான் தஹஜ்ஜத் தொழுகணும். அப்போ தான் அந்த தஹஜ்ஜத் தொழுகைக்குரிய மகிமை வந்து அதுக்கு இருக்குது. இதுதான் தஹஜ்ஜத் தொழுகையின் சிறப்பாக சொல்கிறாங்க. இன்னும் இரவு நேர தொழுகைகளில் நிறையா தொழுகை இருக்குது, ஆனால் அதில் தஹஜ்ஜத் தான் ரொம்ப சிறந்து விளங்குது அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் தஹஜ்ஜத் தொழுகையாளியாக ஆக்குவான் என்று ஆக்கணும் என்று துவா செய்து கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹி தருவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.